Behind Bakthi நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நிகழ்ச்சியில வாஸ்து பற்றி நிறைய சந்தேகங்கள், நிறைய கேள்விகள் இருக்கும். அதை பற்றி பகிர்ந்துக்கிறதுக்கு நம்ம கூட astrologer ALP Sampath அவர்களோட இணைந்திருக்கோம். வணக்கம் சார். வணக்கம் சார்.
வணக்கம்.
பொதுவாக ஒரு வீட்டுக்கு பூஜை அறை அப்படின்றது எவ்வளோ முக்கியமான ஒரு அறையா இருக்கும் சார்?
முதல்ல பூஜை ரூம்ன்றது ஒன்று கிடையாது. நம்ம முன்னோர்கள் காலத்தில், நம்ம முன்னோர்கள் தாத்தாக்கு தாத்தா வாழ்ந்த காலத்தில் பூஜை ரூம்னே கிடையாது. திண்ணன்னு ஒன்று இருக்கும் ஒரு வீட்டுக்கு.
ஆமாம்.
திண்ணையில் முக்கோண ஷேப்பில் ஒரு மாடம்னு ஒன்று இருக்கும். 6 மணி ஆனால் அதில் விளக்கு ஏற்றுவாங்க. பூஜை ரூமே கிடையாது. இப்போ ரீசெண்டாக 100 வருஷத்துக்கு முன்னாடி தான் பூஜை ரூம்னு ஒன்று கொண்டு வந்தான். அப்போ பூஜை ரூம் அப்போல்லாம் என்னென்னா, ஊரில் இருக்கிற அந்த பொது கோவில்னு ஒன்று இருக்கும், கிராம தேவதை, ஊர் பொது கோயில்னு. அதை தான் வணங்கினான். அன்றைக்கி காலைல எழுந்தால் தலை குத்திட்டு சூரிய பகவானை கும்பிடுவோம் நம்ம முன்னோர்கள், புரியுதுங்களா? அந்த ஊர் பொது கோயிலில் வந்து திருவிழா நடந்தாலும் எது நடந்தாலும் எடுத்து செய்வாங்க. ஒரு காலகட்டத்தின் பிறகு அது பூஜை ரூமாக மாற்ற ஆரம்பித்தான். அது மாற்ற ஆரம்பித்தது வீட்டுள்ளே கோவில் கட்ட ஆரம்பித்தான். வீட்டு உள்ளே கோவில், வீட்டு உள்ளே கலசம், வீட்டு உள்ளே பெரிய பெரிய படங்கள் வைக்க ஆரம்பித்தான். அப்போ தான் பிரச்சனையை அனுபவிக்க ஆரம்பித்தான். எந்த வீட்டில் மிகப்பெரிய அளவில் பூஜை ரூம் இருக்கோ அங்கே பெரிய பிரச்சனை இருக்குன்னு அர்த்தம். அப்போது பூஜை ரூம் என்பது வைக்க வேண்டிய இடம் என்பது எது என்று தெரிந்து கொள்வதற்கு முன் அது அளவற்ற பெரிய லெவலில் மாற்றாதீங்க. ஒரே ஃபோட்டோ வச்சா கூட பிரம்மாண்டமாக வச்சுக்கோங்க, ஆனால் 1000 ஃபோட்டோ வைக்காதீங்கன்னு சொல்லிட்டு. எதுக்கு வைக்கிறீங்க? அதனால் என்ன நீங்கள் மாறிடுன்னு நினைக்கிறீங்க? அதனால் எதனா மாறிடுன்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? உங்களுடைய செயலால் தான் உங்கள் வாழ்க்கை மாறும். நீங்கள் காலையில் சீக்கிரம் எழுந்துக்குங்க, யாரை பற்றியும் புறம் பேசாதீங்க, உங்களுடைய வேலையை மட்டும் நீங்கள் செய்துட்டு போங்க. அப்போ உங்கள் வாழ்க்கை மாறலான்னா நீங்கள் கேளுங்க. நீங்கள் எல்லா ஃபோட்டோ வாங்கிட்டு வந்து வச்சுட்டு எல்லாத்தையும் பெருசு பெருசாக செஞ்சுட்டு உங்களுடைய மனம் அமைதி இல்லாமல் ஒருநிலைப்படாமல் நீங்கள் இருந்தீர்கள் என்றால் உங்கள் பிரச்சனை மாறாது. இதுதான் உண்மை. அதேமாதிரி ஒரு பூஜரம் என்பது தென்கிழக்கில் இருக்கக்கூடிய வடமேற்கு, வடமேற்கில் இருக்கக்கூடிய வடமேற்கில் மட்டும்தான் பூஜரம் இருக்கணும். வீட்டுக்கு சென்டராக வச்சுட்டேன், தென்மேற்கில் வச்சுட்டேன், வடகிழக்கில் பூஜரம் வச்சுட்டேன், இதெல்லாம் மிகப்பெரிய ஒரு தவறு. இந்த மாதிரிலாம் செய்யக்கூடாது. அதேமாதிரி பூஜரம் வீட்டு உள்ளே இருக்குது அப்படின்னா அங்கே கோயில் மாரி கட்டுறது, கோபுரம் மாரி கட்டுறது, வீட்டு உள்ளே கலசம் மாதிரி வரைகிறது, இதெல்லாம் மிகப்பெரிய தவறு. அந்த குடும்பத்தை மிகப்பெரிய கஷ்டத்தில் தள்ளிடும். இன்னைக்கு நிறைய பேர் சொல்கிறாங்க, வீட்டில் வாஸ்து குறைபாடுனால் இது வாங்கி போய் வைங்க குறை தீர்ந்துரும்னு. அப்படி யாருன்னா வாங்கி போய் வச்சு குறை தீர்ந்தவங்களை யாருன்னா ஒரே ஒரு ஆள் இந்த வீடியோவில் கீழே கமெண்ட் பண்ண சொல்லுங்கள். அவங்கள நேரடியாக போய் நம்ம பேட்டி எடுப்போம். வாய்ப்பே கிடையாது. என்னால் ஓப்பனாக சேலஞ்ச் பண்ண முடியும். ஏன்னா வீடு வாஸ்து என்பது மிக முக்கியம். அதுக்கு பரிகாரம் என்பது ஒரே ஒரு பரிகாரம் தான் இருக்குது, ஆலய வழிபாடு தான். அது கூட உங்கள் வீட்டுக்கு எந்த கோவில் கனெக்ட் ஆகுமோ அந்த கோயிலை கண்டுபிடிக்கிறதுக்கே ஒரு பெரிய சவால். அந்த மாதிரி கண்டுபிடிச்சி ஒரு கோயிலுக்கு போனால் உங்களுக்கு கொஞ்சம் ரிசல்ட் கிடைக்கும், ப்ரீத்திங் டைம் கிடைக்கும். வீடு என்பது எதற்கு? வீடு என்பது வாழ்வதற்கு, தூங்குவதற்கு, சாப்பிட்றதுக்கு.
வாழ்வது.
இப்போ அங்கே நீங்கள் கோயில் ஆக்கிட்டீங்கன்னா அப்போ கோயில் எதற்கு?
எது ஒன்றுமே அளவாக இருக்கிற வரைக்கும் அது நம்மளுக்கு பலனை தரும். அளவை மீறி போகும்போது அதுவே நான் பிரச்சனையை தரக்கூடிய விஷயமா மாறும். ஒரு கண்ணுன்னா இவ்வளோ பெருசு தான் இருக்கணும்னு கணக்கு இருக்குது. ஒரு புருவம்னா இவ்வளோ சைஸ் தான் இருக்கணும்னு கணக்கு இருக்குது. உங்களுக்கு புருவம் ரொம்ப பிடிக்கின்றதுக்காக நீட்டாக இழுத்துட்டிங்கன்னு வைங்களேன், அதுவே உங்கள் பிரச்சனையாக மாறிடும். பூஜை ரூம்னா என்ன? நீ இறைவனை வழிபடுறதுக்கு உண்டான ஒரு இடம். அங்கே கூட்டு போயிட்டு நீங்கள் 5000 போட்டை வாங்கிட்டு வந்து தகுடு, மாயம், மந்திரம், எலுமிச்சை பழம் அதெல்லாம் எடுத்து வைக்கும்போது அதுவே ஒரு நெகட்டிவாக மாறிடும். இன்றைக்கும் பூஜை ரூம் இல்லாத குடும்பங்கள், பூஜை ரூமில் ஒரே ஒரு விளக்கு எரியக்கூடிய குடும்பங்கள், மிக ஆரோக்கியமாக நல்ல செல்வ செழிப்போடு வாழக்கூடிய கிராமங்கள், பல கிராமங்களை என்னால் காட்ட முடியும். பெரிய பெரிய பூஜை ரூம் வச்சு கோடிக்கணக்கில் கடனாகி பித்து பிடிச்சி போன குடும்பங்களையும் என்னால் காட்ட முடியும். இப்போ என்னால் காட்ட முடியும். ஏன்னா ரெண்டு விதமான எக்ஸ்ட்ரீம் லெவல் பீப்புள்ஸும் நான் பார்த்துருக்கேன்.
ஆன்மீகம் சம்மந்தப்பட்டதா நிறைய விஷயங்கள் வந்து நிறைய கேள்விகளுக்கு நீங்க தெளிவா பதில் சொன்னீங்க. அண்ட் உங்க நேரத்தை எங்க கூட ஒதுக்குனதுக்கு ரொம்ப நன்றி சார்.